சத்தம் போடாத. Hello friends, welcome to Pooja Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான். இதை எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு நூற்றம்பது கிராம் வெல்லம் போட்டு கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது கரையட்டும். இப்போ இந்த டைமில் பழுத்த வாழைப்பழம் மூணு எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது கட் பண்ண டைமில் நமக்கு வந்து வெல்லம் வந்து ரெடி ஆகிடுச்சு, நல்லா கரைஞ்சாச்சு. வெல்லத்துக்கு வந்து பாகு பதம் எதுவும் தேவையில்லை, சும்மா கரைச்சி எடுத்தால் போதும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க. நான் இப்போ ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பழத்தை வந்து இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். வதக்கணும் அப்படின்னா ரொம்ப மசிய வேண்டாம், வாயில் வந்து கடிபடுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்து நம்ம வதக்கி எடுத்தாச்சு. வாசனைக்கு ஏலக்காயில் உள்ள சீடு எடுத்து இதில் நம்ம இப்போ சேர்த்தாச்சு. ஒரு கப் துருவின தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது வதக்கும்போது தேங்காய் வந்து நெய்யில் வந்து நம்ம வர வறுத்தெடுக்கிறதுனால ரொம்ப வாசனையாக இருக்கும். நெய்யோட வாசனை தேங்காய் நல்லா வாசனையாக தான் இருக்கும். இந்த மாதிரி திரண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா வெள்ளைப்பாகு, அதை வடிகட்டி எடுத்து நம்ம இப்போ இதில் ஊற்றிடலாம். இப்போ தூசி துரும்பு எதுவும் இல்லைன்னா நம்ம அப்படியே ஊற்றிடலாம். இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை சேர்த்தும் செய்யலாம். இந்த மாதிரி பதத்துக்கு அதை கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு கப் வந்து பச்சரிசி மாவு, வறுத்து பொடி பண்ணின பச்சரிசி மாவை சேர்த்து இதை வந்து நல்லா கலந்தெடுத்துக்க போகிறோம். கெட்டி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. கலந்து எடுக்கும்போது நமக்கு கடாயில் ஒட்டாமல் மாவு இந்த மாதிரி திரண்டு வரணும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாவை எடுத்து நல்லா விரசி வச்சிடலாம். கை பொறுக்கிற சூடு வாரது வரைக்கும் வெயிட் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து பிடி கொழுக்கட்டை நம்ம பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி பிடி கொழுக்கட்டையாக நம்ம பண்ணிடலாம். பண்ணி இப்போ நம்ம பாத்திரத்தில் வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம பண்ணிடலாம். எல்லா மாவையுமே இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நமக்கு எல்லா மாவையுமே கொழுக்கட்டை பண்ணியாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாக இருக்குது. இதை எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்தில் இப்போ நமக்கு சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயாச்சு பாருங்கள். மணக்க மணக்க சூப்பரான வாழைப்பழ கொழுக்கட்டை ரெடி ஆயாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watch.